ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். ஆண்டவர் திட்டமாக நிச்சயமாக எழுப்புதலை தருவார் என்ற நம்பிக்கையோடு கூட நாம் இருப்போமாக. விடாமல் ஜெபித்து கொண்டே இருப்போம். பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த பாரத்தை இந்தியாவில் உள்ள அநேக ஊழியர்களுக்கு கொடுத்திருக்கிறார், சபைகளுக்கு கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து ஜெபம் நடந்து கொண்டே இருக்கிறது. திடீரென்று ஒரு நாள் ஆண்டவருடைய ஆவியின் வல்லமையை பார்ப்போம் என்ற நம்பிக்கையில் நாம் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருப்போம். இந்த செய்திகள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர நாம் ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போம். எபிரேயருக்கு எழுதின பொதுவான நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானோதரியங்களை உடையவர்களாகிய பூரண வயது உள்ளவர்களுக்கே தகும். பலமான ஆகாரத்தை உட்கொண்டு நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினாலே கண்டுபிடித்து வளர்ந்த விசுவாசிகளாய் மாற வேண்டும் என்பதை வேதம் போதிக்கிறது. குழந்தைகளாகவே பால் உண்கிறவர்களாகவே வாழ்ந்துவிடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவுக்குள் வளர வேண்டும். ஞானம், வெளிப்பாடுகள் நமக்கு அவசியம். இன்றைக்கு தரிசனத்தின் அபிஷேகம் நமக்கு தேவை. அவைகளில் நாம் பழக வேண்டும், வளர வேண்டும். பகுத்தறிகிற ஆவி இந்த நாட்களில் நமக்கு தேவை. நல்ல சொப்பனங்கள், நல்ல தரிசனங்கள் உண்டாக வேண்டும். யோசேப்பை பற்றி நாம் படிக்கும்போது அவன் இளம் வயதிலேயே தரிசனங்களை கண்டான். ஏதோ தொல்லையினால் பிறந்த தரிசனம் அல்ல. ஆண்டவர் அவனை எந்த நோக்கத்துக்காக தெரிந்து கொண்டாரோ அந்த நோக்கத்தை அவன் அறிந்து கொள்வதற்கு ஆண்டவர் அவனுக்கு வாலிப வயதிலேயே தரிசனங்களை கொடுத்தார். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது வாலிபர்கள் தரிசனங்களை பார்ப்பார்கள். இன்றைய வாலிபர்கள் யாராவது இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தால், உங்கள் வாழ்க்கையில் தரிசனம் இருக்கிறதா?
என்னுடைய வாழ்க்கையில் இருபதாவது வயது இருக்கும்போதே ஆண்டவருடைய ஊழியத்தை பற்றிய தரிசனத்தை கொடுத்தார். ஆண்டவருடைய ஊழியத்தை பற்றிய ஒரு வாஞ்சை பாரத்தை கொடுத்தார். தொடர்ந்து ஆண்டவர் அந்த தரிசனங்களில் நடத்தி வந்தார். ஆச்சரியமான அனுபவங்கள் அவை. என்னுடைய வாழ்க்கையில் நான் புரிந்து கொள்ளாத அநேக காரியங்களை ஆண்டவர் ஆச்சரியமாக நடத்தினார். உங்களுடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் அப்படிப்பட்ட தரிசனங்களை இந்த நாட்களில் தர வேண்டும். யோசேப்பு தரிசனங்களை கண்டான். நாள் செல்ல செல்ல அவனுடைய வாழ்க்கையில் தரிசனங்களை விளக்கி கூறத்தக்கதான அனுபவங்களை அவனுக்கு கட்டளையிட்டார். அவனுடைய தரிசனத்தின் உயர்வு எங்கே வந்தது? அந்த சிறைச்சாலையின் அடித்தளத்திலே அவன் இருந்தபோது, எல்லாராலும் தள்ளப்பட்டவனாய் இருந்தபோது, சிறைச்சாலையில் இருந்த ரெண்டு பேர் கண்ட தரிசனத்தை விளக்கிச் சொல்ல அது அவனுடைய வாழ்க்கையின் உயர்வுக்கு தக்கதாக பார்வோனுடைய சொப்பனத்தை அவன் கண்டு அவன் கலங்கி இருக்கும்போது அந்த சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லி பார்வோனுடைய மந்திரி சபையில் மேலான பதவிக்கு ஆண்டவர் அவனை கொண்டு வருவதற்கு ஆண்டவர் வைத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் படிப்படியாய் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த இந்த நாட்களில் உதவி செய்வாராக. தானியேல் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பார்க்கும்போது, இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்கதாக அறிவுள்ளவனாக மாற்றினார். ஆண்டவர் ஆச்சரியமான அனுபவத்தை தானியேலுக்கு கொடுத்ததை பார்க்கிறோம். சகல எழுத்திலும் சகல ஞானத்திலும் வளர்வது மாத்திரமல்ல, சகல தரிசனத்தையும் அதை விளக்கி கூறக்கூடிய ஆச்சரியமான நல்ல காரியங்களை தானியேல் வாழ்க்கையில் கட்டளையிட்டதை பார்க்கிறோம். தானியேல் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, பொருளை வெளிப்படுத்தவும் கருகலானவைகளை தெளிவிக்கவும் உன்னாலே கூடும் என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். இப்பொழுது நீ இந்த எழுத்தை வாசிக்கவும் இந்த அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்கவும் உன்னாலே கூடுமானால் நீ இரத்தாம்பரமும் கழுத்திலே பொற்சரப்பணியும் தரிக்கப்பட்டு ராஜ்யத்திலே மூன்றாம் அதிபதியாய் இருப்பாய் என்றான். பொருளை வெளிப்படுத்த, கருகலானவைகளை தெளிவிக்க தானியேலால் கூடும் என்று அந்த தேசத்தில் அறியப்பட்டிருந்தான்.
கருகலானவைகள், தெளிவு பெற வேண்டியவைகளை அறிய வேண்டிய காலம். இந்த நாட்களில் ராஜாக்கள் குழம்பி போயிருக்கிறார்கள், உலகம் குழம்பி போயிருக்கிறது, மக்கள் குழம்பி போயிருக்கிறார்கள், தேசங்கள் குழம்பி விட்டது. விஞ்ஞானத்தினால் ஒன்று செய்ய முடியவில்லை, மருந்துகளால் ஒன்று செய்ய முடியவில்லை. வினோதமான வியாதிகள், வினோதமான காரியங்கள் உலகத்தில் நடக்கிறது. தேசங்களெல்லாம் பதறிக்கொண்டிருக்கிற காலம். இந்த நாட்களில் கர்த்தர் எழுப்புதலை தரக்கூடிய நாட்களில் ஆண்டவர் தரிசனங்கள் கருகலானவைகளை நாம் விளக்கத்தக்கதாக ஆண்டவர் இந்த நாட்களில் அந்த அபிஷேகத்தை நம்முடைய வாழ்க்கையில் அதிகரித்து தர தேவனை நோக்கி நாம் பார்ப்போம். தானியேல் வரப்போகிற ராஜ்யங்களை குறித்தும் வரப்போகிற அந்தி கிறிஸ்துவை குறித்தும் அவன் விளக்கி காண்பித்தான். எப்படி? விடாமல் மூன்று முறை காலை, மதியம், இரவு பலகணிகளை திறந்து எருசலேமுக்கு நேராய் தன் முகத்தை திருப்பி கர்த்தருடைய சன்னிதானத்திலே அடிமைத்தனத்திலே கிடந்த போது விடுதலை உண்டாகும்படியாகவும், அது மாத்திரமல்ல, எப்படிப்பட்ட ராஜ்யங்கள் வரப்போகிறது என்கிற சத்தியங்களை அவன் மூலமாக விளக்கி அந்த ராஜ்யங்களெல்லாம் மிருகங்களாக ஆண்டவர் அவனுக்கு காண்பித்து இப்படிப்பட்ட காரியங்களை அவன் கண்டு விளக்கி காண்பித்த மகா பெரிய அதிசயங்கள். ராஜ்யங்களிலே தானியேலைப் போல இருக்கிற அவன் தெய்வந்தான் மெய்யான தெய்வம் என்று விளங்கத்தக்கதாக தேவன் அற்புதங்களை செய்தார் அல்லவா? மனிதர்கள் எல்லாம் பூஜ்ஜியம், தேவன் ஒருவர்தான் சரியான தெய்வம், அவர் ஒருவரே நியாயாசனத்தில் உட்காரக்கூடியவர், சிங்காசனத்தில் உட்காரக்கூடிய அவர் ஒருவர்தான் என்று சொல்லி ஊக்கமாக ராஜாக்களை அறிவித்தார்களே. இப்படிப்பட்ட ஞானம், இப்படிப்பட்ட தரிசனம், இப்படிப்பட்ட சொப்பனங்கள் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த நாட்களில் அதிகமாக தெரிவுபடுத்தினார் என்பதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட தரிசனங்கள் இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டுமானால் என்ன தடைகள் இருக்கிறது? அல்லாவிட்டால் எப்பேற்பட்ட காரியங்களை நாம் செய்ய வேண்டும்? தடைகள் என்ன? இந்த நாட்களில் நமக்குள்ளே அவிசுவாசம் இருக்கிறது. இந்த நாட்களில் ஆண்டவருடைய வார்த்தையை தெளிவாய் உட்கார்ந்து கற்றுக்கொள்ள நேரம் எடுப்பதில்லை.
தேவனுடைய வார்த்தைக்கு நேரம் கொடுப்பதில்லை. ஏற்கனவே ஆண்டவர் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி வைத்திருக்கிறாரே, இதை புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள மக்கள் நேரம் எடுப்பதில்லை. மக்கள் சும்மா சீப்பான தரிசனங்கள், சீப்பான தீர்க்க தரிசனம் இவைகளை கேட்டு கேட்டு ஓடி மக்கள் வளராமல் வேதத்தை கற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதை பார்க்கிறோம். ஒரு ஆழமான கமிட்மெண்ட் இந்த நாட்களில் மக்களுக்கு இல்லை. சபைக்கு வரணும், ஆசீர்வாதம் பெறணும், சுகம் பெறணும், ஆவிக்குரிய காரியங்களை வளர்ந்து அதை கற்றுக்கொண்டு பயிற்சியினாலே முயற்சி செய்து பூரண வயதுள்ளவர்களாக கடினமான ஆகாரத்தை புசிக்கத்தக்கதான வாழ்க்கை மக்கள் விரும்புவது இல்லை. இதற்காக ஆழமாய் அர்ப்பணித்து எப்படி இதிலே வளர வேண்டும் என்பதை சற்று கற்றுக்கொள்வோம். முதலாவது, தேவனுடைய வார்த்தையில் நேரம் செலவழிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை ரொம்ப முக்கியம். தரிசனங்கள், கண்ட தரிசனங்களை கண்டு என்னெல்லாமோ பேசக்கூடாது. வேத வசனங்களை சில ஆட்கள் விளக்கி காண்பிக்கும் போது தங்களுடைய வாழ்க்கையில் தாங்கள் சந்திக்கிற சில கஷ்டங்களை வெளிப்படுத்த வேத வசனங்களை அதற்கு சாதகமாக திருப்பிக் கொள்கிற ஊழியர்களை பார்க்கிறோம். தாங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்துக்கு சாதகமாக வசனங்களையெல்லாம் அதுக்கு திருப்பி விடுவார்கள். உண்ணவும் உடுக்கவும் உண்டானால் அது போதும் என்று திருப்தியாக வாழணும் என்று சொல்லப்பட்ட வசனத்தை எடுத்துக்கொண்டு உண்ணவும் உடுக்கவும் போதும் என்று அங்கு சொல்லப்படலை. அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது போதும் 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 என்று சொல்லத்தக்கதான அளவுக்கு உன்னை அவ்வளவு பெருசா ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருப்பாருன்னு மாற்றி சொல்லுவோம். ஆசீர்வாத உபதேசத்தை உடையவர்கள். எளிமையான வாழ்க்கையில் உனக்கு உண்ண உடுக்க உண்டானால் போதும் என்கிற விசுவாசம் உனக்குள்ள வரணும் என்ப அந்த அந்த கருத்தான வசனத்தை உபதேசத்துக்கு ஏற்றபடி மாற்றிக்கொள்கிற மக்களை நாம் பார்க்கிறோம். சில ஆட்கள் ஐஸ்வர்ய நதி ஓடுகிறது, ஐஸ்வர்யமா நதி உனக்கு ஓடி வரும்னு ஆண்டவர் பேசுகிறார், அதுக்கு கைத்தட்டுற ஆட்கள் ஏராளம். பைபிளில் ஐஸ்வர்ய நதியை பற்றி சொல்லலை, அக்கினி நதி அவர் சமூகத்திலிருந்து ஓடி வருகிறது. யார் அதில் தரித்து நிற்பவன் யார், தாபரிப்பவன் யார் என்ற வசனம் இருக்கிறது. சீயோனிலே பாவிகள் திகைக்கிறார்கள்.
பரலோகத்திலிருந்து ஜீவ நதி ஓடி வருகிறது. பளிங்கான சுத்தமான ஜீவ நதி ஓடி வருகிறது. அதை வேதம் அழகாக போதிக்கிறது. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேத வசனத்தை தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். கெனத் ஹேகின் என்ற ஒரு தேவனுடைய தாசனுக்கு ஏழு தீராத வியாதிகள் இருந்தது. அவருடைய வாழ்க்கையில் பயங்கரமான கட்டத்தில் அவர் அந்த தலை கீழே குனிஞ்சு இருக்கத்தக்கதாக எழும்ப முடியாது, நடக்க முடியாது. அவருடைய வாழ்க்கையில் அவர் மரித்து போவார் என்ற சூழ்நிலை, ஏழு தீராத வியாதிகள் அவருக்கு இருந்ததாம். ஆனால் ஒரு நாள் வேதத்தை வாசித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய வசனம் அவருக்கு வந்தது. மத்தேயு ஒம்பது இருபத்தி ஒம்பது வாசிக்கும் போதும், அப்பொழுது அவருடைய கண்கள் அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கிடவது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இந்த வசனங்கள் அவர் வாசித்த உடனே அவருக்குள்ள இருந்து ஒரு பெரிய ஒரு வெளிப்பாடு. இதுவரைக்கும் அவர் நினைத்து கொண்டிருந்தது, இந்த வியாதிகள் எனக்கு தீரவே தீராது, இந்த வியாதிகள் சுகமாகாது, வந்து ஜெபம் பண்ணுறவங்களாம் சும்மா சாதாரணமாக ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் உன்னை காப்பார், ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார், தயவு செய்வார், கலங்காத, பயப்படாத, என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள் நீ வந்துவிட்டாய் என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் இவர் வேதத்தை வாசித்து கொண்டிருந்த போது உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்ற அந்த வார்த்தை வெளிப்பாடாக அவருக்கு வந்தபோது அவருக்குள் ஒரு புதிய ஜீவன் உற்பத்தியானது. ஒரு புது ஜீவன் வந்தபோது அவருடைய வாழ்க்கையின் கட்டுகளெல்லாம் அவிழ்ந்து அவர் எழுந்து நிமிர்ந்து நடந்து சரீரத்தில் வந்த எல்லா வியாதிகளும் அவருக்கு சுகமாகிவிட்டது. ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை செய்தாராம். ஏன், எப்படி நடந்தது? விசுவாசம், தேவனுடைய வார்த்தையினால் உண்டான விசுவாசம். உங்கள் வாழ்க்கையில் இந்த நாட்களில் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்குள் வர, அந்த வெளிப்பாட்டை கொண்டு வருகிற ஒரு விசுவாசம். ஆண்டவர் விசுவாசத்தை பற்றி சொல்லும்போது அந்த நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனை பற்றி அவன் சொன்ன வார்த்தை, ஆண்டவரே நீர் என் வீட்டுக்கு வர வேண்டாம், ஒரு வார்த்தை சொன்னா போதும் என் வேலைக்காரன் சுகமடைவான், நான் பாத்திரன் அல்ல என்று தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்தில் அவன் கேட்டபோது, இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லையே என்று சொன்னாரே. அப்படிப்பட்ட விசுவாசம் சிலருக்குள்ளதான் இருக்கிறது. இந்த நாட்களில் பழகி போய்விட்டோம், வேதத்திலே பழகி போய்விட்டோம், ஊழியத்தில் பழகி போய்விட்டோம். மாற்றமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையா ஊழியமா ஒரு மாற்றம் வர வேண்டாமா? நாட்களில் ஜெபம் பண்ண போகிற உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து சில நாட்கள் உபவாசித்து ஜெபிக்க போகிற உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு தீராத ஒரு விசுவாசத்தை ஆண்டவர் அருளி செய்து ஆசீர்வதிப்பார். இந்த வருஷத்தின் முடிவிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஒரு எழுப்புதலுக்காக தொடர்ந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் நிச்சயம் ஒரு விசுவாசத்தை நமக்குள்ளே ஜீவனோடு பிறப்பித்து அதை காணத்தக்கதான தேவனுடைய வார்த்தையை காண்போம். ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய சொந்த ஊருக்கு போன போது அவருடைய அவிசுவாசத்தை கண்டும் ஆச்சரியப்பட்டார். இன்றைக்கு அநேகருக்குள் இருக்கிற இந்த அவிசுவாசங்கள் மாற விசுவாசத்தினாலே தரிசனங்களை பார்க்க, பெரிய காரியங்களை செய்ய, ஊர்களை சந்திக்க, தேசத்தை சந்திக்க, கிராமங்களை சந்திக்க, ஒவ்வொரு இடத்திலும் எழுப்புதல் வர பாரத்தோடு ஜெபம் பண்ணுவோம். ரெண்டாவது, ஒரு மனத்தாழ்மையோடு தேவனுடைய வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளணும். யாக்கோபின் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்தை வாசிப்போம். நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்து விட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். வசனத்தை சாந்தமாய் மனத்தாழ்மையோடு வசனங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வசனத்தை நாம் வாசித்து படிப்பது மாத்திரமல்ல, பல அருமையான தேவனுடைய ஊழியர்கள் தேவனுடைய உண்மையான வெளிப்பாடுகளோடு ஆழமாய் தேவனுடைய வசனத்தின் கருத்துக்களை போதிக்கிறார்கள். அவருடைய வார்த்தைகளை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளணும். யாருடைய வார்த்தையும் கேட்க மாட்டேன், யாருடைய பிரசங்கத்தையும் கேட்க மாட்டேன், பைபிளை மாத்திரம்தான் நான் படிப்பேன்னு சொல்லி சில ஆட்கள் பேசுவார்கள். நல்லது, ஆனால் சாந்தமா ஆண்டவர் யாரை கொண்டும் பேசுவார். ஒரு கழுதையை கொண்டு கூட ஆண்டவர் பேசுவார். மதிகெட்ட தீர்க்கதரிசியின் மதிகேட்டை தடுக்க ஆண்டவர் ஒரு கழுதையை பேச வைக்கிறார். கழுதையின் கண்களை திறக்கிறார்.
தீர்க்கதரிசியினுடைய கண்கள் மூடியிருக்கிறது. கண் திறக்கப்பட்டவன் என்பவனுடைய கண் மூடுகிறது. ஆண்டவர் யாரை கொண்டும் பேசுவார், பிள்ளைகளை கொண்டு பேசுவார். ஆச்சரியமா ஆண்டவர் பேசுவார். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நல்ல தேவனுடைய தாசர்களுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்கும்போது ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறதை காண முடியும். எபேசியர் நாலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை நாம் வாசிப்போம். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக கிறிஸ்துவின் சரீரமாய் சபையான பக்தி விருத்தி அடைவதற்காக சிலரை அப்போஸ்தலராக, சிலரை தீர்க்கதரிசிகளாக, சிலரை சுவிசேஷகராக, மேய்ப்பராக, போதகர்களாக, இப்படி அஞ்சு விதமான ஊழியங்களை ஆண்டவர் வைத்திருப்பது ரகசியம். சபை சீர்பொருந்தணும். சபை சீர்கெட்டு கிடக்கக்கூடாது, சீர்பொருந்தணும். சபையில் உள்ள எல்லா மக்களும் சீர்பொருந்தி ஊழியத்துக்குள்ள வல்லமையாக செயல்படணும். சபை பக்தி விருத்தி அடையணும். சுவிசேஷ ஊழியம் நடக்கணும். நல்ல தேவனுடைய வசனங்களை நாம் இப்படிப்பட்ட ஊழியர்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு குழந்தைகளாயிராதபடி வளர்ந்து வருவதற்கு ஆண்டவர் இந்த நாட்களில் நம்மை அழைக்கிறார். மூன்றாவது, உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் கீழ்ப்படியணும். நீதிமொழியில் இருபது இருபத்தி ஏழை நாம் வாசிக்கும்போது, மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். தேவன் மனுஷனுக்கு ஒரு ஆவியை கொடுத்திருக்கிறார், மனசாட்சியை கொடுத்திருக்கிறார். இந்த ஆவி உன் உள்ளத்தில் உள்ளதெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். நீ ஆவியினால நடத்தப்படுகிற ஒரு மனுஷனா மனுஷியாக மாறணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில ஆவி என்ன சொல்லுகிறது, ஆவியின் மண்டலம் எப்படி இருக்கிறது, ஆவி ஆனவர் எப்படி உன்னை நடத்துகிறார், இதற்கு உன்னை ஒப்பு கொடுக்கணும். ஆவியானவர் பேசுகிறாரா? எப்பவும் உனக்கு மாம்சம்தான் பேசுதா? இல்லாட்ட உன் ஆத்துமா, உன் மனசு, உன் இன்டலெக்சுவல் தாட் உனக்குள்ள வந்து உன் மனசு பேசுகிறது, உன் அறிவு பேசுகிறதை நீ கேட்கிறாயா? உதாரணமாக ஒரு ஆள் சபைக்கு போகிறார், தசம பாகம் கொடுக்கணும் அப்படின்னு தேவனுடைய வார்த்தை வருது. உடனே அது வரைக்கும் அவர் தசம பாகம் கொடுத்ததில்லை.
உடனே அவருடைய ஆவியில் உணர்வு அடைகிறார். நம்ம இந்த மாதம் சம்பளம் வாங்கினா ஆண்டவருக்கு தசம பாகம் தேவனுக்கு கொடுக்கணும், இல்லாட்டா நம்ம ஆண்டவரை கொள்ளையடிப்பதற்கு சமானம் என்று அவர் அன்றைக்கு கற்றுக்கொண்டார். வீட்டுக்கு போனார், சந்தோஷமாக இருந்தது. சம்பளம் வந்தது கையில். வந்த உடனே மாம்சம் பேசுது, இந்த சம்பளம் உனக்கு பத்தாதுப்பா, உனக்கே பத்தாது, அதை நீ இப்போ இந்த மாதம் கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் பொறு அப்படின்னு அவன் மாம்சம் பேசுது. அடுத்தாப்புல அவன் ஆத்மா பேசுது, உனக்கு பால் காசு கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், உனக்கு பல சரக்கு வாங்கணும், இது வரைக்கும் உனக்கு அது செய்கிறதுக்கு கஷ்டம், வாழ்க்கையில் அதையே செய்ய முடியல, இப்போ இந்த மாதத்தில் போய் நீ பத்தில் ஒன்று கொடுக்க போகிறேன்னா அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருப்பா, உன் ஆத்மா உன் அறிவு உன் கூட பேசும். ஆனால் ஆவியும் ஆவியானவர் பேசுவார், என்னை சோதித்து பாருன்னு சொல்லியிருக்கிறேனே, உனக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நான் சொன்னனே, நீ ஏன் அதுக்கு இந்த நாளில் கீழ்ப்படியக்கூடாது? உன் மனசில் ஆவியானவர் பேசுகிறதுக்கு கீழ்ப்படிஞ்சா உன் வாழ்க்கையில் நீ ஆசீர்வாதமாக இருப்ப. நிறைய நேரம் மாம்சம்தான் மனு மனுஷனை நடத்துது. தெசலோனிக்கே நிருபத்தை நம்ம வாசித்து பார்க்கும்போது அங்கே சொல்லப்பட்ட வசனம் ரெண்டு தெசலோனிக்கே ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிக்கும்போது, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, உங்கள் ஆத்மா, உங்கள் சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருப்பதாக. சில ஆட்களுக்கு சரீரத்தை பற்றியே கவலை, சரீரத்தை எப்படி வைக்கணும், சரீரத்துக்கு எப்படி நேரம் கொடுப்பது, எப்படி எக்ஸசைஸ் செய்வது, என்னென்ன சாப்பிடுது, இந்த கடைசி காலத்தில் அதில் தான் ரொம்ப மக்களுடைய மனசு போயிட்டே இருக்குது. சில ஆட்கள் மனசை விரிவுபடுத்தணும், பல புஸ்தகங்களை வாசிக்கணும், பல அறிவு நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மனசை அவங்க அறிவுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு பல காரியங்களை அவங்க செய்கிறாங்க. ஆனால் மனசு அறிவினால் பக்தி விருத்தி உண்டாகாது.
அறிவு உனக்கு இருமாப்பை உண்டாக்கும். உன் ஆவியை ஆண்டவருக்குள்ள வளர்க்க உன்னை ஒப்புக்கொடு. யோவான் ஸ்நானகன் வனாந்தரத்தில் போய் காத்திருந்தான். தன்னுடைய ஆவியில வளர, ஆவியில பலன் கொள்ள காத்திருந்தான். அதுதான் இன்னைக்கு தேவை. ஆவியில பலன் கொள்ளுகிற அந்த அனுபவத்துக்குள் வர ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்தபடியாக தேவ தரிசனங்களை நீங்கள் பெற வேண்டுமானால் விடாமல் இப்படிப்பட்ட காரியம் வரணும்னு ஜெபம் பண்ணணும், விடாமல் ஜெபிக்கணும். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து வாசித்து பார்ப்பீர்களானால், ஆனபடியினால் கர்த்தராகிய இயேசுவின் மேல் உங்கள் விசுவாசத்தையும் பரிசுத்தவான்கள் எல்லார் மேல உங்கள் அன்பையும் குறித்து நான் கேள்விப்பட்டேன். இடைவிடாமல் உங்களுக்கு தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நான் நினைக்கிறேன் என்று சொல்லி பின்னால் நீங்கள் வாசித்து கொண்டே வரும்போது ஞானத்தை அளிக்கிற ஒரு ஆவி வேணும், தெளிவை அளிக்கிற ஆவி வேணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெபம் பண்ணணும், உங்கள் மனக்கண்கள் திறக்கப்படணும். ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த வெளிப்பாடு, அவர் மேலே நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை, அவர் உங்களை எப்படி அவர் சுதந்திராக தெரிந்து கொண்டிருக்கிறார், எப்படி உயிர்த்தெழுதை வல்லமை, இதெல்லாம் அறியணும் அறியணுங்கிற அந்த ஆசை விடாமல் நீங்கள் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். இந்த நாட்களில் இப்படிப்பட்ட அனுபவத்துக்கு வருவதற்கு விடாமல் ஜெபிக்கத்தான் இந்த நாட்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் அசுத்தாவிகளை பெறதுக்கு மனுஷர்கள் தண்ணிக்குள்ளே நின்று விடாமல் இத்தனை நாள் நாற்பது நாள் பூஜை போட்டுக்கிட்டே இருக்கிறான். அசுத்தாவி பெறதுக்கு நான் உண்மையான ஆவி, உண்மையான ஞானம், உண்மையான தேவ கிருபைகளை பெறுவதற்கு தொடர்ந்து விடாமல் ஜெபிக்கிற ஆவியை கர்த்தர் தருவாராக. ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. நல்ல தேவனுடைய ரகசியங்களை அறிவதற்கு அந்நிய பாஷைகளை விடாமல் பேசி கொண்டிருக்க வேண்டும். அதுக்குள்ள ரகசியம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ரகசியங்களை அறிவதற்கு தேவன் கிருபை தருவார். வேறு அந்நிய பாஷையை பேசிட்டு போயிடக்கூடாது. பேசுகிற அந்நிய பாஷையில் ஆண்டவர் என்னத்தை பேசுகிறார், என்ன ரகசியத்தை நமக்குள்ள பகிர்ந்து கொள்ளுகிறார் என்று கொஞ்சம் கவனித்தால் ஆச்சரியமாய் ஆண்டவர் வெளிப்பாடுகளை தருவார். இந்த நாட்களில் கர்த்தர் இப்படிப்பட்ட வெளிப்பாடுகளை தர தேவன் கிருபை தருவாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
இந்த நாட்கள் கர்த்தருடைய சமூகத்தில் இன்னும் அதிகமாய் தேவ தரிசனங்களை பெற இப்படிப்பட்ட நல்ல அனுபவங்களை கொண்டு வாருங்கள். பரிசுத்தம் ரொம்ப தேவை. பரிசுத்தமான தரிசனங்களை பெற பரிசுத்தம் தேவை. உன் ஆவி, ஆத்மா, சரீரம் பரிசுத்தமாய் காக்கப்படுவதாக. கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு அந்த பரிசுத்தத்தை உங்கள் வாழ்க்கையில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவன் மேன்மையான காரியங்களை நமக்கு தருவாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தொடர்ந்து ஜெபியுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.